திருப்புவனத்தில் நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டத்தை ஏற்கனவே முன்னெடுத்திருந்தாங்க. அதன் பிறகு சீமான் தலைமையில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வந்திருக்காங்க. ஒரு முறை தடை வந்து இப்போ மீண்டும் அதை நடத்துவதற்கான விஷயம்லாம் நடந்திருக்கு. அவ்வளவு முக்கியமாக இந்த விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவதற்கான காரணம் என்ன? இந்த திருப்புவனம் காவல்துறை பிரச்சனையை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இப்போது அந்த பிரச்சனையை முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. இது ஒவ்வொரு மனித உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது வந்து இது வந்து என்னன்னாக்க, இந்த காவல்துறையும் நீதித்துறையும் வந்து இங்கே சரியாக செயல்படலாம்னு நம்ம வந்து சொல்ல முடியும். இதுதான் இங்கே பிரச்சனை. இங்கே வந்து தமிழக முதல்வர் அவர்கிட்ட தான் வந்து இந்த உள்துறை அப்படின்ற ஒரு இதுவே இருக்குது, இந்த துறையே இருக்குது. ஆனால் தொடர்ந்து லாக்அப் மரணங்கள், காவல் நிலைய மரணங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து அந்த தூத்துக்குடியில் வந்து அப்பா மகன் ரெண்டு பேரும் இது பண்ணாங்க. ரெண்டாவது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் பதினஞ்சு பேர் பதினாறு பேர் அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே பீரியடில் அவங்க அதை பண்ணதுக்கு திமுக வந்து அவ்வளோ பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு வாயை திறக்கல, மன்னிப்பு கேட்குறாரு. இது வந்து இந்த காவல்துறை வந்து காவல்துறையாக இல்லாமல் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏவல் துறையாக இருக்கிறதுனால தான் இந்த இவ்வளோ பிரச்சனை நடக்குது. இந்த காவல்துறைக்கு முக்கியமான வேலை என்னன்னே தெரிய மாட்டுது. இங்கே வந்து காவல்துறைக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்கன்னு முதல்ல காவல்துறை வந்து உணரணும். இங்கே வந்து செய்கிற வேலைக்கு, அதாவது சட்டப்படி வேலை செய்ய தான் சம்பளம் உங்களுக்கு, ஆர்டர் படி வேலை கிடையாது. ஒபை the order கிடையாது, ஒபை த லா. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சட்டப்படி வேலை செய்ய தான் உங்களுக்கு சம்பளமே தவிர மேலதிகாரி சொல்றதை கேட்டுட்டு வேலை செய்கிறது கிடையாது. இங்கே உங்களுடைய காவல்துறைய வேலை எப்படி இருக்குன்னு சொன்னால், ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறதும், ரோட்டில் செங்கல் மணல் கொட்டினா அவங்ககிட்ட போய் ஐம்பது நூறு பிச்சை எடுக்கிறதும், தள்ளு வண்டி கடையில் பிச்சை எடுக்கிறதும், அப்பாவியில கூட்டு போய் அடிக்கிறதும் தான் இந்த வேலையாக இருக்குது. நான் என்ன கேட்குறேன், இந்த நீதிமன்றம் வந்து இவ்வளோ கால தாமதம் பண்ணி அந்த விசாரணை கொடுக்குறேன் இந்த விசாரணை கொடுக்குறேன் இவ்வளோ தூரம் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, அஞ்சு பேரோ ஆறு பேரோ இன்னைக்கு பிடிச்சி உள்ளே உட்கார வச்சிருக்கிறீங்க. இவங்களுக்கு வந்து நிரந்தரமாக வேலையை நீங்கள் கொடுக்கக்கூடாது, வேலையை டிஸ்மிஸ் பண்ணணும், வேலையவே இல்லாமல் ஆக்கிடணும். நீங்கள் இதை நீங்கள் முறைப்படி பண்ணணும். ரெண்டாவது, சமூக வலைத்தளங்கள்லையும் இந்த திருப்புவனம் பிரச்சனைக்காக வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக திருமுருகன் யாரோ ஒருத்தர் மதுரையிலேருந்து இறங்கியிருக்காரு. அவரும் தொடர்ந்து களத்தில் பயணம் பண்ணிக்கிட்டே வராரு, போராடிக்கிட்டு இருக்கிறார். ரெண்டாவது, இன்னொரு ஒரு பெரியவர், அவர் பேசுகிற எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை, அவரும் ரொம்ப களத்தில் இறங்கி ரொம்ப வேலை செய்கிறாரு, அவரும் துரிதமாக செயல்படுறாரு. ஆனால் இதில் இந்த நீதிமன்றம் ஃபோக்கஸ் பண்ணுறது என்னன்னாக்க, நடந்த பிரச்சனை நடந்த இங்கே இருந்து எங்கேருந்து வந்திருக்குன்னா, இந்த திருப்புவனத்தில் கோயில்ல இருந்து டெல்லியில் இருக்கிற ஒரு கலெக்டருக்கு தான் முதல் ஃபோன் போயிருக்கு. அந்த கலெக்டரை ஏன் நீங்கள் வளையத்துக்குள்ளே கொண்டு வர மாட்டீங்க? கலெக்டர் கிட்ட அந்த கலெக்டர்ல இருந்து தலைமைச் செயலகம் இருக்கிற கலெக்டருக்கு யார் ஃபோன் பண்ணது? அந்த இவரையா நீங்க வளையத்துக்குள்ள கொண்டு வர மாட்டீங்க? இதெல்லாம் நீங்க இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நடக்க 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 இந்த பிரச்சனைகள் வந்து முடிவே வராது. நீங்க இதெல்லாம் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கணும், அவங்க வந்து தண்டனை கொடுக்கணும். நீங்க ஒவ்வொரு பிரச்சனையும் இப்போ நீங்க என்னன்னாக்க, இப்போ இதே வந்து முதலமைச்சர் பையனுக்கு நடந்தா நீங்க விட்டுருவீங்களா?
இல்லை நீதிபதி பையன் நடந்தா விட்டுருவீங்களா? பொதுமக்கள் விட்டு போறீங்க நீங்க. இந்த ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க கடந்து போறதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குது. இது வந்து இந்த ஆட்சி நடத்துறதுக்கே தகுதி இல்லாதவர் தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். வந்து அவர் வந்து அன்னைக்கு ஏடிஎம்கே ஆட்சியில் இருந்தப்போ ஆ ராசா அவர்கள் வந்து இது வந்து நாகரிகமற்ற ஆட்சி, இவெல்லாம் ஆட்சி நடத்த தகுதி இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு ரா ராசா பேசினாரு. இன்னைக்கு அவர் வாய் எங்க வச்சுக்கிட்டாரு? இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் போய் இது பண்ண வேண்டியதானே? எங்க பாரு மாசம் ஃபுல்லா கூட்டம் கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு சோறு போட்டுக்கிட்டு இருக்காரு. அதாவது இந்த சோத்தை போட்டு பணத்தை கொடுத்துதான் ஓட்டு வந்துரும்னு பாக்குறாங்க. இதெல்லாம் வந்து இனிமேட்டு எடுபடாது. அதாவது எப்படி தென்னகத்துல இருந்து ஒரு காந்தி வந்தாருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொன்னாங்களோ, இன்னைக்கு தென்னில அண்ணன் சீமான் அவர்கள் வந்திருக்கிறாரு, தொடர்ந்து களத்தில் நின்று போராடுறாரு. நீதிமன்றம் அனுமதி கொடுக்குதோ இல்லையோ, நாங்கள் போராடுறது மக்களுக்காக, நீதிமன்றம் மக்களுக்காக. அதனால நீதிமன்றம் செந்தமிழன் சீமான் கூட நிற்கணும்னு நான் தாழ்மையாக வேண்டிக்கிறேன். இந்த பிரச்சனையை உடனடியாக முடிச்சு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணத்தை கொடுக்கணும்.
வாரம் வாரம் போராட்டம் நடத்தணும் அப்படின்னு அவசியமான்னு சொல்லிட்டு நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கு.
இங்கே எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குது? ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்ன பிரச்சனை இல்லை? ஆசிரியர்கள் போராடுறான் முந்தானத்துக்கு, குண்டு கட்டா அடிச்சு தூக்கிட்டு போறாங்க. உங்களுக்கு அடிக்கிற உரிமை யாரு கொடுத்தது காவல்துறைக்கு? நீதிபதி வந்து முறைப்படி பார்த்தா, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு ஆட்சி வந்து வெக்கங்கட்டு போயிருக்கிறது வந்து இந்த இதுவே சாட்சி. இந்த நீதித்துறை செயலிழந்து போச்சு. நீதிபதிகள்லாம் என்ன பண்றீங்கன்னே தெரியல. ஒரு குற்றவாளியை உருவாக்குறதா நீதிபதியோட வேலை, காவல்துறையோட வேலை? குற்றம் இல்லாத சமூகத்தை உருவாக்குறதா நீதித்துறையும் காவல்துறையும். இன்னைக்கு ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா இந்த வேலை நடந்திருக்குமா? இந்த நீதிமன்றம் ஏன் தானா முன் வந்து முதல்வர் ஸ்டாலினை கைது பண்ணல இது வரைக்கும்? ஆட்சி நடத்த வக்கீலாதர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு நீ அவர் கைது பண்ண துப்பு இல்லாமல் இந்த நீதித்துறை ஏன் வேடிக்கை பார்க்குறீங்க? நீங்க கேள்வி கேட்குற எங்களை தூக்கி உள்ள போடுவீங்கல்ல. இது வந்து வெக்கக்கேடான விஷயம். இது இதை உடனடியாக நீதித்துறை கையில் எடுத்து இனி வரும் காலங்களில் காவல்துறையை வந்து வேணாம், காவல்துறையே வேண்டாம் எங்களுக்கு, பிரைவேட்ல கொடுத்துருங்க. ஒயின் ஷாப்பு, அதாவது பிரைவேட் நடத்த வேண்டிய ஒயின் ஷாப்பை கவர்மெண்ட் நடத்துது. இதெல்லாம் இவ்வளோ வேலை பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? இந்த இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரெண்டு நடிகர்களை வந்து போதைப் பொருளை கடத்தி நீங்க ஜாமீன் கொடுத்துருக்கீங்க. விக்கிறவனை விட்டுட்டு வாங்கி பயன்படுத்தணும் போய் பயன்படுத்துற. அப்ப விற்கிறவர் முதல்வர் தானே, அவரையே நீ பிடிச்சி உள்ள போடல. முதல்ல நீதிபதி நீதித்துறை நியாயமா இருந்ததுன்னா முதல்வர் ஸ்டாலினை உடனடியாக பதவி விலக சொல்லுங்க. அவரை வந்து கைது பண்ணி உள்ள வைங்க.